வணக்கம் ஜோதிடர் நண்பர்களே. 2024 செப்டம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி ரிஷபராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசியில் குரு இருக்க, ராசி அதிபதி 5ஆம் இடத்துல நீச்ச கதியில் கேதுவோடு சேர்க்கை பெற்று அமர்ந்திருக்காங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் அங்கிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாக ஆட்சி நிலையில் செயல்பட்டு வருவாங்க. அதனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலவையான அமைப்புகளில் இருக்கும். பெரும்பாலான விஷயங்கள் பார்த்திங்கன்னா மந்தமான நிலைகளும் குழப்பமான நிலைகள்லையுமே போய்கிட்டு இருக்கும். எதையுமே பிரிஸ்காக யோசிக்க முடியாது, செயல்படுத்த முடியாது. ஒரு மாதிரியான வெறுப்புகளும் சலிப்புகளும் மனசுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனைகளுக்குள்ளேயே மூழ்கி இருப்பீங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னே தெரியாத மாதிரி சில விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கும். பட் மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் விடுதலை பெற்று கொஞ்சம் தெளிவான சிந்தனைகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. இருந்த போதிலும் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்கள், வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. ஏன்னா உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் காரசாரமான தன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நேரத்தில் எதுவுமே கரெக்டாக இருக்காது. இதனால் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் தேவையில்லாத மனசங்கடங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ ரிஷபராசிக்காரங்க பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் ரிஷபராசிக்காரங்க இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. வயிற்று உபாதைகள், கொஞ்சம் மந்தத்தன்மை போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ ஜென்ரலாகவே உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும். மாதத்தின் பிற்பகுதிகளில் இது போன்ற உடல்நல உபாதைகளிலிருந்து வெளிவர ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய பழைய உடல்நல பிரச்சனைகள் கூட சரியாவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கும். சில நீண்ட கால பிரச்சனைகள் கூட தீர்வுகள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. இந்த கோர்ட்டு கேஸு, வழக்கு, பஞ்சாயத்துகள் போன்ற விஷயங்கள் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் சில சாதகமான முடிவுகளாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் அளவான ஈடுபாடுகளே இருக்கும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களும் கலவையான அமைப்புகளையே பார்த்து வருவீங்க. சமீப காலத்தில் இந்த வீடு வாகன யோகங்கள் அப்படிங்கிறது சிலருக்கு ஏற்பட்டிருக்கலாம். சார்ந்த விஷயங்கள் சில பழுதுகள் அப்படிங்கிறது வந்து போகும். சிலருக்கெல்லாம் வீட்டுக்கு தேவையான அந்த பொருட்களை மாற்றி அமையக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். ரொம்ப பொருட்கள்லாம் பழசாயிடுச்சு இல்லை ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சில விஷயங்கள்லாம் மாற்ற வேண்டியது வரலாம். அதே போல் இந்த பூர்வீக சொத்து சுகங்கள் வகையில் கொஞ்சம் கவனம் தேவை. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான ஈடுபாடுகளே இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே தனித்து செயல்படணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அமைதிக்காகவோ அல்லது ஓய்வுக்காகவோ கொஞ்சம் தனிமையை எதிர்பார்த்து வருவாங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா அது சார்ந்த விஷயங்களுக்காக இந்த ஆன்மீக தேடல்களுக்குள்ளே இருப்பாங்க. பொதுவாக இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சில வழக்கமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் முழுவதும் ஒரு கலவையான நிலைகளிலே இருக்கும். குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தைகளை கண்டிப்பாக கவனம் தேவை. குடும்ப விஷயங்கள், காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியாகவும் காரசாரமாகவே இருக்கும். குறிப்பாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குடும்பத்துக்குள்ள விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது கூடுதலாகவே இருக்கும். இருந்த போதிலும் இது போன்ற விஷயங்களை மாதத்தின் பிற்பகுதியில் பொருள் வரவுக்கும் சாதகமான நிலைகள் இருக்கிறதுனால சில சுப விரயங்கள் அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நாதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகளை இந்த மாதம் குடும்ப ரீதியான விஷயங்கள் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். ஸோ குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மனக்கசப்பான விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிதுபடுத்தாமல் இருந்தீங்கனாலே சாதகமான அமைப்புகள் அது செயல்படும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் பெற்றோர்கள் வகையில் சில சகாயங்களும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்க முடியும். பட் மாதத்தின் பிற்பகுதிகளில் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மன சங்கடங்களை ஏற்படுத்தலாம். தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் அந்த நேரத்தில் வந்து போகலாம். இருந்தபோதிலும் அரவணைப்பான விஷயங்களையே பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான நிலைகளையே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் முழுவதுமே கலவையான நிலைகளையே இருக்கும். பெரும்பாலும் இந்த மாத அமைப்புகள் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருந்துட்டு வரும். குடும்ப ரீதியான விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அல்லது அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்களால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் ஒரு கலவையான நிலைகளையே இருக்குது. கொஞ்சம் சிந்தித்து நிதானத்தோடு செயல்பட்டு வாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் சென்டிமெண்ட்டான விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிற அதிகரிக்கவே செய்யும். பட் இருந்தாலுமே குழந்தைகள் வகையில் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவைப்படும். நிறைய விஷயங்கள் காரியங்கள் குழந்தைகள் வகையில் கொஞ்சம் செலவுகள், விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் இருக்கவே செய்யும். ஸோ இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளும் சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகள் உறவினர்கள் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பான நிலைகள் இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள், குறிப்பாக நீண்ட நாள் தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகக்கூடிய வகையிலேயே இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். புதிய விஷயங்கள் காரியங்களை மட்டும் நிதானம் எடுத்துக்கோங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் சாதகமாக இருக்கும். சோறால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு அனைத்து விஷயங்களுமே கலவையான நிலைகளிலே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் கவனம் என்பது அதிகமாக தேவைப்படும். எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்படுறது நல்லது. மாதத்தின் பிற்பகுதிகளில் சில சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.